கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி யாருங்கிற உண்மையை தீபாவதி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதனால சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க உண்மையை சொல்கிறாங்க. யார் வந்து பரமேஸ்வரி பாட்டியோட பேருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருங்க, அங்கே நான் வந்துருது அப்படின்னு சொல்லும் போது உடனே சாமுண்டீஸ்வரியும் ரொம்பவே ஆர்வமாக அங்கே வராங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தீபாவதி உண்மை சொல்கிறதுக்காக இப்படி இருக்கும்போது இந்த விஷயம் வந்து பாட்டிக்கு வந்து உண்மை தெரிய வருது. இவ வந்து லேஸ் பட்டவ கிடையாது, அதாவது என்னுடைய பேரன் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு வேலைக்காரி வேஷம் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு பாட்டி வந்து தீபாவதி பேசுனது எல்லாத்தையும் அவங்க கேட்டிருப்பாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நல்லபடியாக இன்னும் 2 நாளையில கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ரேவதி வந்து சொல்றாங்க, இல்லை கார்த்தி, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே வருத்தமா இருக்குது அப்படிங்கவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அப்போ நீ தான் வந்து கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு இருக்கேல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு, நீ அதை பத்திலாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க காளியம்மாள் சிவனாண்டி முத்துவேலி இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க விடாம தடுக்கிறதுக்காக நம்மளும் என்னென்னமோ திட்டம் போட்டோம். ஆனா கடைசி நேரத்துல எப்பவும் போலயே வந்து அந்த கார்த்தி வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டா அப்படிங்கவும், அப்ப காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பந்தக்கால் ஃபங்க்ஷன் கூட நடக்க விடாம தடுக்கணும்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா அதுவும் நடந்து இன்னும் 2 நாளைக்குள்ள கோயில் கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. இது எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி நம்ம தடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ ரேவதி திடீர்னு வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வரவும், அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தெரியலம்மா அப்படிங்கிறாங்க. உடனே ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு புரிஞ்சு போச்சுது, ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கவும் உடனே வந்து எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. ரேவதி வந்து கன்சீவா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, அப்படிலாம் ஒண்ணு இருக்காது, அவ சாப்பிட்டது ஏதோ பிடிச்சிருக்கல, அதனால தான் இந்த மாதிரிக்கு வாமிட் பண்ணியிருக்கிறா, நீங்க பாட்டுக்கு ஆளாளுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்புறம் ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள பெரியவங்க நாங்க, எங்களுக்கு தெரியாதா என்ன அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, மாமா நான் சொல்றது கேளுங்க, அப்படிலாம் ஒண்ணு கிடையாது அப்படிங்கும்போது அப்ப வந்து மயில் வாகனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சகல, எல்லாம் நல்ல விஷயம்தான், அதனால நீ ஒன்றும் சும்மா அப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும், இது என்னது நம்ம சொல்ல சொல்ல புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து எரிச்சல் அடையவும், அடுத்தது பார்த்தோம்னா டாக்டரை வரவழைக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ரேவதியை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது இது சாதாரண வாந்தி தான், அவங்க சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல, அதனாலதான் வாந்தி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கவும், இது கெட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் மயில் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன, கூடி சீக்கிரமே வந்து நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து டாக்டர் அங்க வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எனக்கு குழந்தை பிறந்தாக்கி நீங்க என்ன பேருமா வைப்பீங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் ரேவதி அது இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீங்கள் சொல்லுங்கம்மா, எனக்கு குழந்தை பிறந்தா நீங்கள் என்ன பேர் வைப்பீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆம்பளை குழந்தை பிறந்தா சக்தின்னு பேர் வைப்பேன், பொம்பளை குழந்தை பிறந்தாக்கி எங்கள் அம்மாவோட பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ போய் ரெஸ்ட் எடு, மாப்பிள்ளை அவளை அழைச்சிட்டு போங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் ரேவதி அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து ரேவதி ரூமுக்கு வந்ததுமே கார்த்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீ அத்தைகிட்ட வந்து இப்படி குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, எதனால அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து ரேவதி சொல்றாங்க, எப்படியோ நீ கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ எல்லாம் உண்மையும் அம்மா கிட்ட சொல்லிட போற, கண்டிப்பா அம்மா வந்து உன்னை வீட்டை விட்டு போக சொல்லிடுவாங்க, அப்போ உன் கூடயே நானும் வந்துடுவேன், அப்போ ஆக மொத்தத்தில் அம்மா நம்மளே வெறுத்துருவாங்க, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நாளைக்கு குழந்தை பிறந்தா அம்மா என்ன பேர் வைப்பாங்களோ என்ன பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல, அதுக்காக தான் இப்போமே நான் கேட்டு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து ஃபீல் பண்ணாத ரேவதி அப்படிங்கும்போது அப்போ ரேவதி வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சிட்டு இருக்கவும் அப்புறம் கார்த்தி வந்து ரேவதியை சமாதானப்படுத்துகிறாங்க. ரேவதி நம்ம நல்லதே நினைக்கலாம், அதனால நம்மளுக்கு வந்து எந்த மாதிரிக்கு பிரச்சனை வந்தாலும் சரி தான், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு நினை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பாட்டி தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து பீரோவில் ஏதோ பத்திரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பெட்டியை பார்க்குறாங்க. அந்த பெட்டியை வந்து அதை அப்போ ஓப்பன் பண்ணும்போது உடனே வந்து ஒரு காப்பு கிடைக்குது. அப்போ கூட இருக்கப்பட்ட அந்த லேடி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது என்ன பாட்டி என்ன காப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதாவது இது என் பரம்பரை காப்பாக்கும் அப்படின்னு சொல்லும் போது இது யாருக்கு போய் சேரணுமோ அவங்ககிட்ட நம்ம கொடுத்துட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி பார்த்தோம்னா அவங்க வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி நீ உடனடியாக கிளம்பி வா அப்படிங்கும்போது என்ன பாட்டி என்ன விஷயம் அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் நேரில் சொல்கிறேன் நீ கிளம்பி வா அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் வராங்க. அப்போ கார்த்தி வந்ததுமே தீபாவளி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியலையே, கார்த்தியை வந்து பாட்டி அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக ஏதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கும், நம்மளுக்கு இதனால ஏதாவது ஒரு ஆதாரம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தீபாவதி ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்துருந்தாங்க. என்ன பாட்டி என்னை உடனே வர சொன்னீங்க என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பாட்டி வந்து அந்த காப்பை எடுத்து காட்டுறாங்க. இது நம்ம பரம்பரை காப்புப்பா, அதாவது உங்கள் தாத்தா தான் அதை போட்டிருந்தாரு, அதுக்கடுத்தது உங்கள் மாமாவுக்கு போய் சேர்ந்துருக்கணும், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு உன் மாமா தான் வந்து உன் அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டே போயிட்டாம்ல, இப்போ வந்து இது உனக்கு தான் சேரணும், அதனால தான் இந்த காப்பை வந்து உனக்கு போடுறதுக்காக உனக்கு கூப்பிட்டேன், இந்த காப்பை போட்டுட்டு தான் நீ வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை நீ நடத்தணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே வந்து பாட்டிகிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படி பேசிட்டு இருக்கிற, இது உனக்கு தான் சேரணும், ஏன்னா நீ தானே என்னுடைய பேரை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தீபாவதி அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்லை பாட்டி நம்ம எதுக்காக வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோமோ அது நடக்காம போயிடும், நான் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காப்பை போட்டுட்டு போனாக்கி அத்தைக்கு நான் தான் உங்க பேரங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால இந்த காப்பு இப்போதைக்கு எனக்கு வேண்டாம், கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடியட்டும், அதுக்கு பிறகு நான் அந்த காப்பை வாங்கி போட்டுக்கிடுது அப்படின்னு சொல்லவும் அப்பந்தான் வந்து நான் உங்க பேரன்னு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா நானே வந்து அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் நான் போட்டு உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே தீபாவதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த பாட்டியோட பேரை அந்த கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தானே நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம், நம்ம கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி பார்த்தோம்னா அடுத்ததாக வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க பாட்டியோட பேரை யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஆர்வம் அடைகிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துருங்க, நான் அங்கே வந்துருது அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் ஆர்வத்தோட சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தீபாவதி வந்து தன்னுடைய ஆபீஸ்க்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க தன்னுடைய, அதாவது அவங்க கூட வேலை பார்க்கப்பட்ட அவங்க எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த விஷயத்தை பற்றி. அப்போ ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இல்லை மேடம், என்ன இருந்தாலும் சரிதான், இப்போதைக்கு இந்த உண்மையை போட்டு நீங்கள் உடச்சிடாது வேண்டாம் அப்படின்னு தீபாவதி கிட்ட சொல்லும் போது, அப்போ தீபாவதி சொல்கிறாங்க, எதுக்காக நான் உண்மையை போட்டு உடைக்கக்கூடாது அப்படிங்கவும், ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக தான் கார்த்தி சார் வந்து இந்த மாதிரிக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்காரு, நம்ம எதுக்காக இந்த உண்மையை சொல்லணும், ஒரு நல்லது பண்ணுறதுக்காக தானே அவர் பொய் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறேன், அவர் ரொம்பவே நல்லவர். அப்படி இருக்கும்போது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் அவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், ஆனால் சாதாரண ஒரு டிரைவராக தானே அந்த வீட்டில் போய் வேலை செஞ்சிருக்கிறாரு. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னு தான். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக இந்த உண்மையை சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து தீபாவதி சொல்றாங்க, இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நான் உண்மையை போட்டு உடைக்க தான் போறேன். ஏன்னா இது நான் தொழில் செய்கிற துரோகமாக இருக்கும், அதனால வந்து உண்மையை போட்டு நான் உடைக்க தான் போறேன். அதுக்கு பிறகு சாமுண்டீஸ்வரி மேடம் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், ஆனால் கண்டிப்பாக கார்த்திக்காக நான் பேசுவேன், ஆனால் வந்து நான் உண்மையை சொல்லி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி ஒரு முடிவோட அங்கே வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து பாட்டிக்கு வந்து தீபாவதி மேலே சந்தேகம் வருது. அப்போ வந்து அவங்க என்னன்னா வீட்டில இருந்து அவங்க வெளியே கிளம்பி போறாங்க. அப்போ பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாட்டி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வந்துருதுன்னு சொல்லிட்டு போகவும், என்னது இவளுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனா இப்போ என்னன்னா ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றா. இவ ஆரம்பத்துல இருந்து வரும்போது வந்து பாவமா தான் வந்தா, ஆனா அதுக்கு பிறகு எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்ட கார்த்தியை பத்தி விசாரிக்கிறதோ ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்டுட்டே இருக்கிறா. இவ வந்து ஏதோ நம்மகிட்ட மறைக்கிற மாதிரிக்கு தெரியுது, இவ எங்க போறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தீபாவதி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மை சொல்றதுக்காக போகவும் பாட்டி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இப்போ தீபாவதி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க, மேடம் வந்துட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன், பாட்டியோட பேரை யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டு அதை சொல்றதுக்காக தானே உங்களை வர சொன்னேன், எங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அங்கதான் வந்துட்டு இருக்கிறேன், நான் கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன், நான் அங்கதான் கிளம்புனேன், எனக்கு கொஞ்சம் வேலையாகி போச்சுது, அதனால நான் அங்கதான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாட்டி வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, அப்ப இவ வந்து ஒரு ஆபீசராக்கும், இவ வந்து நம்ம பேரனை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா, இவளை விட்டுறக்கூடாது, இவ மட்டும் வந்து இப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை போட்டு உடைச்சிட்டான்னா அவ்வளவுதான், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா பாட்டி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அதை நேரம் பார்க்க ரேவதி ஃபோன் பண்ணவும், ரேவதி நீ உடனே இங்க வா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு பாட்டி அப்படிங்கும்போது நீ உடனே வா அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி அங்க வந்துருந்தாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவளை பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பாட்டி அவங்க தான் வந்து நம்ம வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லவும், அவ வேலை என்ன வேலை தெரியுமா செய்ய வந்திருக்கிறா, கார்த்தி யாருங்கிறத உங்க அம்மா வந்து கண்டுபிடிக்க சொல்லி அனுப்பி விட்டுருக்கிறா, அவளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா, எனக்கு இவளுக்கு மேல ஆரம்பத்துல இருந்து சந்தேகம் வரல. ஆனா எப்ப பார்த்தாலும் கார்த்தி பத்தி விசாரிச்சுக்கிட்டே இருப்பா. அப்பவுமே எனக்கு உன் மேல வந்து சந்தேகம் வந்துருச்சுது. அது இன்னைக்கு தான் எனக்கு வந்து கிளியர் ஆச்சுது. இவன் வந்து கண்டுபிடிச்சிட்டா, அதாவது கார்த்தி என் பேரங்கிறது கண்டுபிடிச்சிட்டா, அது உங்க அம்மாட்ட சொல்றதுக்காக தான் காத்துட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இது கெட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டி இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பாட்டி பண்றதுக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு அந்த கட்டையை எடு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ரேவதி அந்த கட்டையை எடுத்து கொடுக்குறாங்க. என்ன பாட்டி பண்ண போறீங்க அப்படிங்கும்போது கோவில் கும்பாபிஷேகம் முடியணும், அது வரைக்கும் இவளை வந்து இந்த மாதிரிக்கு அடிச்சு ரூம்ல தூக்கி வைக்க வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு தீபாவதி பாட்டியும் ரேவதியை சேர்ந்து தீபாவதியை போட்டு அடிச்சிருந்தாங்க. இதில் தீபாவதி அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆகவும் உடனே ரேவதி சொல்கிறாங்க, பாட்டி எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கும்போது இங்கே பாரு, நான் ஒரு நல்லது பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பண்ணுறோம், அதனால் வேறு வழி தெரியல, இவளை தூக்கு உங்கள் அம்மா வந்துட போகிறா அப்படின்னு சொல்லவும் ரேவதியும் பாட்டியும் பார்த்தோம்னா தீபாவதியை தூக்கிட்டு போய் ஒரு ரூமில் போய் அடைச்சி வச்சிருந்தாங்க. அடுத்தது சாமுண்டீஸ்வரி அங்கே வராங்க. வந்து பார்க்குறாங்க, என்னது தீபாவதி இங்கே தானே வர சொன்னாங்க, ஆளை காணோன்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.